வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். தேசிய அறிவியல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் வழங்குகிறார். வருமான வரிக் கணக்கு தாக்கல் செய்வோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பண்டிகை காலங்களில் ஆவின் பால் பொருட்களை தடையின்றி விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மின் கட்டணம் செலுத்துவதில் புதிய நடைமுறைகள் தொடர்பாக எழுந்துள்ள சந்தேகங்களுக்கு மாநில அரசு விளக்கமளிக்க வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கேட்டுக் கொண்டுள்ளார். 79வது அகில இந்திய ரயில்வே கால்பந்து போட்டிகள் சென்னையில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். தேசிய அறிவியல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் வழங்குகிறார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் அறிவியலில் சிறந்து விளங்கிய 33 பேருக்கு இந்த விருதுகளை அவர் வழங்குகிறார். இயற்பியல், வேதியியல், மருத்துவம், சுற்றுச்சூழல் உள்ளிட்ட 13 துறைகளில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. அனைவரது நலன் மற்றும் வளர்ச்சியில் இந்தியா அக்கறையுடன் செயல்படுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். போலந்து சென்றுள்ள பிரதமர் வார்சாவில் இந்திய சமூகத்தினரிடையே உரையாற்றினார். இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கை இதர நாடுகளுடன் ஒத்துழைப்பை அதிகரிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக அவர் கூறினார். உலகம் தற்போது இந்தியாவை உற்று நோக்குவதாக அவர் தெரிவித்தார். பேச்சுவார்த்தைகள் மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று கூறிய அவர், இது போருக்கான காலம் அல்ல என்பதை இந்தியா உணர்ந்துள்ளதாக குறிப்பிட்டார். உலகில் எங்கு நெருக்கடி ஏற்பட்டாலும் உடனடியாக உதவும் நாடாக இந்தியா திகழ்கிறது என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற 165வது வருமான வரி தின நிகழ்ச்சியில் பேசிய அவர், நடப்பாண்டில் 58 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் முதல் முறையாக வருமான வரி கணக்குகளை தாக்கல் செய்துள்ளதாக கூறினார். வரி வருவாய் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும், வரி செலுத்துவோருக்கு அரசின் மீது நம்பிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வரி செலுத்துவோரிடம் வெளிப்படையான முறையில் நட்புணர்வுடன் அணுகுமுறைகளை மேற்கொள்ள வேண்டுமென்று திருமதி நிர்மலா சீதாராமன் அதிகாரிகளை அறிவுறுத்தினார். நிகழ்ச்சியில் பேசிய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி, வருமான வரித்துறை நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை விரைந்து எட்டியுள்ளதாக பாராட்டு தெரிவித்தார். வரி வருவாய் ஏழைகளுக்கான நலத்திட்டங்களுக்கும் உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கும் பயன்படுத்தப்பட்டு வருவதாக திரு பங்கஜ் சௌத்ரி கூறினார். பொருளாதார வளர்ச்சியில் கைவினைப் பொருட்கள் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற 24வது கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி விருது வழங்கும் விழாவில் விருதுகளை வழங்கி அவர் பேசினார். கைவினைப் பொருட்கள் உற்பத்தித் துறையில் அதிக அளவில் பெண்கள் ஈடுபட வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். கைவினைப் பொருட்கள் துறை தற்போது 9 முதல் 10% வளர்ச்சியை எட்டியுள்ளதாக திரு கிரிராஜ் சிங் குறிப்பிட்டார்.
ஈரோடு மாவட்டம் கீழ்பவானி பாசன கால்வாயில் ஏற்பட்ட உடைப்பு 36 மணி நேரத்தில் சரி செய்யப்பட்டதாக மாநில அமைச்சர் திரு முத்துசாமி கூறியுள்ளார். கீழ்பவானியில் உடைப்பு ஏற்பட்ட பகுதியை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அந்த வாய்க்காலில் இன்று முதல் பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்படும் என்று கூறினார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் உள்ள சிறு சிறு பிரச்சினைகள் சரி செய்யப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். நீர் நிரப்புவதில் விடுபட்ட குளங்களை இத்திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என்று அவர் உறுதியளித்தார்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பொறுத்தவரை அது இப்போ முழுமையாக அந்த 1045 குளத்திற்கு போவதற்கு தான் கெப்பாசிட்டி இருக்குன்னு சொல்லி அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது விவசாயிகள் அந்த ஊர் பொதுமக்களும் எங்களிடத்தில் கொடுத்த மனுவில் இன்னொரு 1400 குளம் இருக்கிறது, அதையும் கொண்டு வரணும்னு அவங்க கேட்டிருக்காங்க. அதை வந்து அதிகாரத்தில் கேட்கிற பொழுது கூடுதலாகத்தான் திட்டம் தீட்ட வேண்டும் ஒழிய இதிலேயே கொண்டு போவதற்கு வழி இல்லை என்று சொல்லியிருக்கிறார். எனவே அதை பற்றி ஆய்வு செய்து தான் முடிவெடுக்க வேண்டும். எங்கிருந்து போகணும், தண்ணி வந்து சர்ப்ளஸ் அந்த அளவுக்கு மறுபடியும் கிடைக்குமா, கொண்டு போகிறது எப்படி, இதெல்லாம் ஆய்வு செய்து கண்டிப்பாக அவர்கள் சொல்லுகிறது நியாயமான ஒரு கோரிக்கை, அதை நிறைவேற்றுவதற்கு என்ன செய்ய முடியும் என்பதை அதிகாரிகளிடத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஏற்கனவே இருக்கிற திட்டத்தின் மூலமாக எதையாவது சரி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்பதையும் பார்க்க சொல்லியிருக்கிறோம். எனவே அதெல்லாம் முழுமையாக ஆய்வு செய்து அதற்கு பின்னால் இது நடவடிக்கை எடுக்கப்படும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். 7 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
தமிழகத்தில் பண்டிகை காலங்களில் ஆவின் பால் பொருட்களை தடையின்றி விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். சென்னையில் பால் உற்பத்தியாளர்களுக்கான நலத்திட்டங்களை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆவின் பால் மற்றும் பால் பொருட்களின் விற்பனை தற்போது கணிசமாக அதிகரித்துள்ளது என்று கூறினார். தினமும் 36 லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்படுவதாக அவர் தெரிவித்தார். ஆவின் விற்பனை நிலையங்களில் மூலிகை பால் வகைகளை புதிதாக அறிமுகம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக திரு மனோ தங்கராஜ் கூறினார். தமிழகத்தில் மின் கட்டணம் செலுத்துவதில் புதிய நடைமுறைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுவது குறித்து மாநில அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ஒரு வீடு அல்லது வர்த்தக நிறுவனத்தில் இரண்டு மின் இணைப்புகள் இருந்தால் அதை ஒரே மின் இணைப்பாக ஒருங்கிணைத்து ஒரே கட்டணமாக கணக்கீடு செய்யப்படுவதாக கூறப்படுவது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். மாதந்தோறும் மின்கட்டணம் கணக்கிடப்படும் என்ற வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் தற்போதைய புதிய நடைமுறையில் உள்ள தெளிவின்மை காரணமாக மின்கட்டணம் மேலும் உயரக்கூடும் என்ற குழப்பத்தில் மக்கள் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எனவே மின்கட்டணம் குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது மாநில அரசின் கடமை என்று திரு அண்ணாமலை கூறியுள்ளார்.
சென்னை நகரம் உருவான 385வது ஆண்டு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. 1639ஆம் ஆண்டு இதே நாளில் சென்னை தோற்றுவிக்கப்பட்டதை நினைவுகூரும் வகையில் கடந்த 2004ஆம் ஆண்டு முதல் இந்நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தினத்தையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மாநகராட்சி சார்பில் பொதுமக்கள் மற்றும் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு கட்டுரை, ஓவியம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள விளம்பரப் பலகைகளை 3 நாட்களுக்குள் அகற்ற வேண்டுமென மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது. விளம்பரப் பலகைகளை அகற்ற தவறும் பட்சத்தில் அவை மாநகராட்சியால் அகற்றப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என மாநகராட்சி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். தென்கொரியா மீது வடகொரியா தாக்குதல் நடத்தினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என தென்கொரிய அதிபர் திரு யூன் சுக் யோல் எச்சரித்துள்ளார். குரங்கம்மையின் ஆபத்தான கிளேட் 1B வகை பாதிப்பு 6 நாடுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. ஈரானில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் பாகிஸ்தானைச் சேர்ந்த 28 பயணிகள் உயிரிழந்தனர். தேசிய கூட்டுறவு ஏற்றுமதி நிறுவனம் மூலம் 2 லட்சம் டன் பாசுமதி அல்லாத அரிசியை மலேசியாவுக்கு ஏற்றுமதி செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. அண்மையில் புதிதாக அமைக்கப்பட்ட தொலைத்தொடர்புத்துறை பிரதிநிதிகள் ஆலோசனைக் குழுவின் இரண்டாவது கூட்டம் அத்துறைக்கான அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தலைமையில் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை மாநில அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் தொடங்கி வைத்ததுடன் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தையும் வழங்கினார். மத்திய மாநில அரசுகளின் திட்டப்பணிகளின் செயல்பாடுகள் குறித்து திருப்பத்தூர் மாவட்ட கிராமங்களில் மாவட்ட ஆட்சியர் திரு தர்பகராஜ் ஆய்வு மேற்கொண்டார். தேனியில் முன்னாள் படைவீரர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நாளை நடைபெறும் என மாவட்ட ஆட்சியர் திருமதி சஜீவனா தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்களுடன் ஆட்சியர் திருமதி உமா ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக ஜவ்வாதுமலை பகுதியில் உள்ள பீமன் நீர்வீழ்ச்சியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் மக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அரசு திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் ஆய்வு செய்தார். சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட இடங்களில் உள்ள 1265 பேருந்து நிறுத்தங்களிலும் நேற்று தீவிர தூய்மைப் பணி மேற்கொள்ளப்பட்டு 95 டன் குப்பைகள் அகற்றப்பட்டதாக மாநகராட்சி தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். 79வது அகில இந்திய ரயில்வே கால்பந்து போட்டி இன்று சென்னையில் தொடங்குகிறது. 42 ஆண்டுகளுக்குப் பிறகு சென்னையில் இப்போட்டி நடைபெறவுள்ளதாக தெற்கு ரயில்வே கூறியுள்ளது. 13 ரயில்வே மண்டலங்களின் அணிகள் இதில் பங்கேற்கின்றன. இப்போட்டி வரும் 31ஆம் தேதி நடைபெறுகிறது. அல்டிமேட் டேபிள் டென்னிஸ் போட்டி சென்னையில் இன்று தொடங்குகிறது. அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் சென்னை, அகமதாபாத், தில்லி, கோவா, ஜெய்ப்பூர், பெங்களூரு, புனே, மும்பை ஆகிய 8 அணிகள் பங்கேற்கின்றன. இந்த அணிகளில் முன்னணி வீரர்களான சரத்கமல், சத்யன் ஞானசேகரன், மணிகா பத்ரா உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இன்று நடைபெறும் தொடக்க ஆட்டத்தில் கோவா, ஜெய்ப்பூர் அணிகள் மோதுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய அறிவியல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் வழங்குகிறார்.
வருமான வரிக் கணக்கு தாக்கல் செய்வோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பண்டிகை காலங்களில் ஆவின் பால் பொருட்களை தடையின்றி விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மின் கட்டணம் செலுத்துவதில் புதிய நடைமுறைகள் தொடர்பாக எழுந்துள்ள சந்தேகங்களுக்கு மாநில அரசு விளக்கமளிக்க வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கேட்டுக் கொண்டுள்ளார். 79வது அகில இந்திய ரயில்வே கால்பந்து போட்டிகள் சென்னையில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.